பாரத் மாதாகி! பாரத் மாதா கி பாரத் மாதா கி வெற்றிவேல் வெற்றிவேல் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட மாநில மண்டல அளவிலான நிர்வாகிகள் கூட்டத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாநிலத்தினுடைய தலைவர் சகோதரர் திரு நயனார் நாகேந்திரன் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை பிறந்திருக்கின்ற நம்மளுடைய அரசியல் சாணக்கியர் இரும்பு மனிதர் இரண்டாம் சர்தார் வல்லபாய் பட்டேல் மாண்புமிகு திரு அமித்ஷாஜி அவர்களை நம்முடைய முன்னாள் மாநில தலைவர் சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களை நம்மளுடைய மேலிட பார்வையாளர் சகோதரர் திரு சுதாகர் ரெட்டிஜி அவர்களை மரியாதைக்குரிய முன்னாள் மாநில தலைவர் முன்னாள் தெலுங்கானா பாண்டிச்சேரியினுடைய ஆளுநர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை மகளிர் அணியினுடைய தேசிய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களை மரியாதைக்குரிய அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை மரியாதைக்குரிய அண்ணன் ஹெச் ராஜா அவர்களை மற்றும் இங்கு வருகை வைத்திருக்கின்ற மாநில நிர்வாகிகளே மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கடந்த பதினோரு ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினாலிருந்து பதினோரு ஆண்டுகள் மூன்றாவது முறையாக நம்முடைய மாண்பு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நம்முடைய இந்தியாவை மிக சிறப்பாக மிக வேகமாக வளர்ச்சி எடுத்து வளர்ச்சியில எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் சகோதரர்களே கடந்த பதினோரு ஆண்டுகளாக தமிழகத்திற்கு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இது மதுரை பூமி சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பூமி காசி தமிழ் சங்கமத்தை ஒவ்வொரு வருடமும் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல இரண்டு மாதத்திற்கு முன் போன மாதம் தான் நம்மளுடைய பாம்பன்ல வந்து வரலாற்று சிறப்புமிக்க பாம்பன் பாலத்தை திறந்து வைத்து விட்டு நேற்றைக்கு காஷ்மீர்ல அங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பாலத்தை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த அளவுக்கு நம்மளுடைய நாடு கடந்த பதினோரு ஆண்டுகள்ல அடிப்படை கட்டமைப்பை உயர்த்தி கொண்டிருக்கிற ரயில்வே ஆகட்டும் தேசிய நெடுஞ்சாலைகள் விமான நிலையங்கள் நம்முடைய மதுரை விமான நிலைய விரிவாக்கம் சென்னை விமான நிலைய விரிவாக்கம் திருச்சிராப்பள்ளியுடைய கோவையுடைய விமான நிலைய விரிவாக்கம் தூத்துக்குடி விமான நிலைய விரிவாக்கம் ரயில்கள் வந்தே பாரத் ரயில்கள் நம்மளுடைய பகுதியிலிருந்து தான் சென்னை ஐசிஎஃப்ல இருந்து தயாரிக்கப்படுகிறது இப்படி நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த பதினோரு ஆண்டுகள்ல நம்மளுடைய நாட்டை மிக வேகமாக வளர்ச்சி அடைந்த பகுதியில் எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் நாம் பார்த்தோம் பாகிஸ்தானுக்கு ஒரு அடியை கொடுத்தது நம்மளுடைய பிரதமரும் நம்மளுடைய அமித்ஷா ஜி அவர்களும் கொடுத்திருக்கிறோம் சகோதரர்களே நாம் திமுகவை வீட்டுக்கு ஓட ஓட விரட்ட வேண்டிய காலம் வந்திருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல உறுதி செய்யப்பட்ட ஒன்று அதனால தான் நாம இங்க முருக பக்தர்களுடைய மாநாடு நடத்த இருக்கின்றோம் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி அன்றைக்கு அந்த முருகன் எப்படி நாம் வெற்றிவேல் யாத்திரை நடத்தி தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தோமோ அதே போல இங்கு மிகப்பெரிய ஒரு முருக பக்தர்களுடைய மாநாடு இந்த முருக பக்தருடைய மாநாடு திமுகவை வீட்டுக்கு அனுப்பின்ற மாநாடாக இருக்கும் சகோதரர்களே உங்கள் அன்புக்கு நன்றி நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத்